கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதரி கிறிஸ்டினா ராபின்சன் அவருடைய நல்லடக்க ஆராதனையிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் இயேசு சந்திக்கிறார் ஊழியங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சொந்த சொந்த சகோதரிகளை பார்க்கலாம் நான் நேசிக்கிற ஒரு அருமையான தங்கச்சி கிறிஸ்டினா ராபின்சன். சில நேரங்களிலே நான் கலங்கி நிற்கிற நேரத்திலெல்லாம் அன்பு சகோதரிடத்திலே மனம் விட்டு பேசுவேன். அவங்கள்ட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசினா என் மனசில் இருக்கிற பாரம் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அநேக காரியங்களை அவரோடு பேசவும் வேதத்தின் படியாக ஆறுதலை அவர்கள் எனக்கு தருவார்கள். இது இயேசு சந்திக்கிறார் ஊழியங்களுடைய இழப்பு மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்திற்கு பெரிய இழப்பு, கிறிஸ்தவ சமுதாயத்திற்கே ஒரு பேரிழப்பு என்றுதான் என்னால் சொல்ல முடியும். குறிப்பாக நமக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி உலகமே முடங்கி கிடந்தது மூன்று வருஷங்கள். அந்த நேரத்தில் இயேசு சந்திக்கிறார் ஊழியங்கள் இரவும் பகலும் உலகத்திற்கு திறந்திருந்தது நமக்கு தெரிந்த விஷயம். நானும் என்னுடைய மனைவியும் அடிக்கடி பேசிக்கொள்வோம், எப்படி இவங்களால டெய்லி இத்தனை செய்திகள் கொடுத்து இந்த ஜனங்களுக்காக பாரப்பட முடிகிறது என்று நாங்கள் ஆச்சரியப்படுவோம். நான் நினைக்கிறேன், இந்த கூடாரமே தான் அவர்களுடைய வீடும் அவருடைய அடைக்கலமும் ஆண்டவருமாகத்தான் உலக ஜனங்களுக்காக கதறினார்கள். இன்றைக்கு உலகமே அன்பு சகோதரியை நினைத்து கதறிக்கொண்டிருக்கிறது. நான் அநேக காரியங்களை சொல்ல எனக்கு நேரமில்லை. என்னால் இன்றைக்கு காலையில் எழும்பி, ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை நைட்டிலிருந்து என் அன்பு சகோதரியை குறித்து நிறைய சாட்சிகளை அவங்க அவங்க பார்த்தபடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரியை குறித்து நீர் என்ன சாட்சி சொல்ல விரும்புகிறீர், அதை மாத்திரம் எனக்கு சொல்லும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன சாட்சியை இப்பொழுது நான் சொல்லுகிறேன். அன்பு சகோதரி கிறிஸ்டினா ராபின்சனை குறித்து பரலோகம் சொல்லுகிற சாட்சி, இவள் என் பார்வைக்கு அருமையானவள். இரண்டாவது சொல்லுகிறார், எனவே நான் அவளை கனப்படுத்தி வைத்திருந்தேன், ஆனர் பண்ணி வைத்திருந்தேன். மூன்றாவது, நான் இவளை ரொம்ப சிநேகிக்கிறேன். இந்த வசனம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏசாயா நாற்பத்தி மூன்று நான்காவது வசனம். ஆண்டவர் சொன்னார், என் பார்வைக்கு மிகவும் அருமையானவள்.
ஆண்டவரால் புகழப்பட்ட பரிசுத்தவான்களை வேதத்தில் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு தான் எண்ண முடியும். மோசே ஆண்டவரிடத்திலிருந்து பாராட்டு பெற்றான், நோவா பெற்றான், ஆபிரகாம் பெற்றான். ஆனால் இக்காலத்திலே நம்முடைய காலங்களிலே அருமையான சகோதரியை குறித்து ஆண்டவர் ஒரு பாராட்டை சொன்னார். இன்றைக்கு காலையிலே என் பார்வைக்கு இவள் ரொம்ப அருமையானவள் என்று சொன்னார். எனக்கு தெரியும் தன்னுடைய புருஷனுக்கு எவ்வளவு உதவியாக ஒத்தாசையாக இருந்தார்கள் என்று நான் நேரடியே பார்த்திருக்கிறேன். அவ்வளவு சரீரத்தில் பலவீனம் இருந்தாலும் ஒரு நாளும் தன்னுடைய பலவீனத்தை அவள் அவர்கள் ஒரு வீக்னஸாக எடுத்துக்கொள்ளாமல் அதை மைண்டிலே வைக்காம இரவும் பகலும் ஆண்டவருக்காக ஓடி ஓட்டத்தை முடித்திருக்கிறார்கள். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், என் பார்வைக்கு ரொம்ப அருமையானவள் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை விட ஒரு பெரிய பாக்கியம் ஆண்டவரிடத்திலிருந்து யாருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. ரெண்டாவது சொன்னார், எனவே நான் அவளை கனப்படுத்தி வைத்திருந்தேன், ரொம்ப ஹானர் பண்ணி வைத்திருந்தேன். இன்றைக்கு உலகமே அன்பு சகோதரியை நினைத்து அழுகிறது என்று சொன்னால் ஆண்டவர் கொடுத்த கனம். இவள் கர்த்தரால் புகழப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, கர்த்தரால் கனப்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம். என் அன்பு சகோதரியும் ட்ரினிட்டாவும் கொடுக்கிற அந்த வேதமே வெளிச்சம் என்கிற அந்த நிகழ்ச்சியை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பதுண்டு, என் மனைவி பார்ப்பதுண்டு. அநேக நேரங்களிலே வேதத்தில் சில காரியங்களை அன்பு பிள்ளைகள் தாயும் மகளுமாக உட்கார்ந்து தேவ பிரசன்னத்திலே பேசுகிற காரியத்தை குறித்து நான் அசந்து போய் உட்கார்ந்திருக்கிறேன். உலகமே அவர்களை பாராட்டி கொண்டிருந்தது. இந்த உலகத்தால் கனப்படுத்தப்பட்ட பாத்திரம் மாத்திரமல்ல, ஆண்டவரால் கனப்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம், ஆண்டவரால் புகழப்பட்ட பாத்திரம். ஆண்டவரோட கனம் பண்ணி நல்லா வச்சிருந்தார், ஆசீர்வாதமா வச்சிருந்தார், நல்ல பெயரோட புகழோட. இன்னைக்கு கிறிஸ்டினா ராபின்சன் தெரியாத ஆளே இல்லாத அளவுக்கு வைத்திருந்தார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த இயேசு சந்திக்கிறார் ஊழியங்களுக்கு ஒரு பெரிய கிரீடம் தான் என் அன்பு சகோதரி. அந்த கிரீடம் இன்றைக்கு ஆண்டவருடைய கிரீடத்தை வாங்க போயிருக்கிறது. மூன்றாவது ஆண்டவர் சொன்ன சாட்சி, நான் என் பிள்ளைய ரொம்ப சிநேகிக்கிறேன் என்று சொன்னார். ரொம்ப சிநேகித்தேன்னார். அதை யோசித்து பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, அஞ்சு வயசுல ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணின என் அன்பு சகோதரி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தாறு வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறார்களே, ஆனால் என் ஆண்டவருடைய சிநேகம் என் அன்பு மகள் மேலே இருந்திருக்கிறது அதிகமாய் நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசு சந்திக்கிறார் ஊழியங்களுக்கு. நம்ம எல்லாருடைய ஜெபங்கள் இந்த நேரம் ரொம்ப அவசியம். அண்ணன் எப்படி இதை தாங்கிக்க போறாருன்னு எங்களுக்கு தெரியாது. என் அன்பு சகோதரியோடு கூட தான் எங்க ஊழியத்துக்கு போனாலும் எங்க அண்ணன் போகிறவர்.
ஆண்டவர் தாமே அந்த ஸ்தானத்தை அண்ணனுக்கு நிரப்புவாராக, ஸ்டீவுக்கு நிரப்புவாராக, ட்ரினிட்டாவுக்கு சாமுக்கு நிரப்புவாராக. இந்த குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்கிறதை தவிர வேறு எந்த உதவியும் இந்த நேரத்தில் செய்ய முடியாது. தயவு செய்து தினம் ஒரு ஐந்து நிமிடமாவது அண்ணனுடைய ஊழியங்களுக்காக, இந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவர்களை தேற்றும்படி நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஜெபம் பண்ணி நான் முடிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இனிமையான நேசர் என்று உமக்கு ஒரு பெயர் உண்டு, ஸ்வீட் காட். ஆண்டவரே, இந்த துக்ககரமான நேரத்தில் இந்த குடும்பத்திற்கு நீர் இன்ப நேசராக வெளிப்படுவீராக. சகலவித ஆறுதலின் தேவன், இஸ்ரவேலின் ஆறுதலின் தேவன் என்று சொல்லப்படுகிற நீர் இன்றைக்கு என் அன்பு அண்ணனுக்கும் இந்த குடும்பத்திற்கும் ஆறுதலின் தேவனாய் இருப்பீராக. என் அன்பு சகோதரியுடைய இந்த பணிகளை தொடர்ந்து ஆண்டவருடைய வருகை வரைக்கும் என் பிள்ளைகள் உற்சாகமாய் செய்ய இவர்களை நீர் பலப்படுத்தும். உம்முடைய பலத்தினால நிரப்பும். இன்னும் ஆயிரம் மடங்கு அபிஷேகத்தை இந்த குடும்பத்தின் மீது நீர் ஊற்றி இந்த குடும்பத்தை நீர் தூக்கி நிறுத்தும். இந்த ஊழியங்கள் இதோடு கூட சோர்ந்து போயிடக்கூடாதுப்பா. என் அன்பு சகோதரியை விதைக்கிற இந்த நாளிலிருந்து கோதுமை மணிகள் போல ஆத்துமாக்களை கொத்து கொத்தாக இவர்கள் சம்பாதிப்பார்களாக. கர்த்தருடைய பலன் இவர்களை தாங்கட்டும். தொடர்ந்து இந்த ஆராதனை நீர் புறப்படும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆமென்.